எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ ஒன் பார்ட் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கேங்க. கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கோங்க. கொத்தமல்லினா தனியா. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் கம்மியாக தாங்க போடணும். சீரகம் நிறைய போட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பிரிஞ்சி 2 பிரிஞ்சி இலை, 2 மராட்டி மொட்டு, ஒரு அன்னாச்சி பூ, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை 2 சைதில் போட்டு இது எண்ணெய் ஊற்றாத நல்லா வறுத்துக்கலாங்க. கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கரிஞ்சிடுச்சுன்னா குழம்பு நாட்டுக்கோழியோட டேஸ்ட் வந்து மாறிடும். இது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணுங்க. இது நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு நல்ல பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதே கடாயில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயம், ஒரு 10 முந்திரி பருப்பு, 2 தக்காளி நான் ரஃப்பாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு இதையும் நல்லா வதக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இது இன்னும் 2 நிமிஷம் வதங்கினா போதும். நம்ம இதையும் சேர்த்து அரைச்சி வந்துடலாம். மிளகு சீரகம் தனியாக அரைக்கணுங்க, இது தனியாக அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதுங்க. இப்போ இது எடுத்துடலாம். நான் குக்கர் வச்சுருக்கேங்க. நான் ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் வந்து இடித்து வச்சுருக்கேன். அது இதில் போட்டுக்கலாம். நீங்கள் இதுமாரி இடித்து போட்டிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. வதக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்குங்க. நான் வந்து 2 வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க.
கொஞ்சம் வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா, நான் தண்ணி ஊற்றாதாங்க அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவையும் போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சிரும். ஃபுல்லாக நாலா பக்கமும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மிக்சி அலசின தண்ணி, இந்த மசாலா அரைச்ச தண்ணியெலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை ஊற்றிடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கர் போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 விசில் வரட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நாட்டுக்கோழி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாம். ஒன் பார்ட் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்களே. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.